Hi friends, welcome to Sivagami's kitchen and crafts. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோ வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டன் அழுத்திடுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பார்சல் வந்திருக்கு. எங்கேருந்து வந்திருக்குன்னா மதுரையிலேருந்து தான் வந்திருக்கு. ஆல்ரெடி நமக்கு ரெகுலராக இந்த சிஸ்டர் வந்து நிறைய கூடைகள் வந்து பின்னி அனுப்பியிருக்காங்க. இவங்க கூடைகள் எல்லாமே நல்லா தரமாக இருக்கும், ஒயரும் நல்லாயிருக்கும். எப்பயுமே பார்த்திங்கன்னா இவங்களோட கூடைகள் வந்து எல்லாமே நல்லாயிருக்கும், சூப்பராக தான் பின்னி அனுப்புவாங்க. இவங்க நிறைய ஆர்டர் நம்மக்கிட்ட எடுத்து ரெகுலராக பின்னிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்தாங்க, நிறைய பேர் பாதியிலே போயிட்டாங்கன்ற மாதிரி இப்போ இவங்க ஒருத்தவங்க தான் கொஞ்சம் ரெகுலராக நம்ம சொல்கிற மாதிரி கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கூடைகள் கொஞ்சம் தரமாக பின்னி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுபோல் வந்து இப்போ இவங்க வந்து எனக்கு வந்து இப்போ இந்த கொரியர் அனுப்பி ரெண்டு நாள் ஆகுது. ஆனால் நான் ஓப்பன் பண்ணி பார்க்கவே எனக்கு ரெண்டு நாள் ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்தனால நம்ம அந்த கொரியரை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்து வீடியோ போட கொஞ்சம் டைம் இல்லை. அதனால் வந்து இப்போ ரெண்டு நாள் கழித்து தான் நம்ம இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். என்ன கூடை இருக்குன்றதை பார்ப்போம் வாங்க. இந்த கூடைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா பூசணிக்காய் கூடை தான். ஆல்ரெடி நான் வந்து ஒன் ரோல் வந்து பூசணிக்காய் கூடை வந்து வேறு ஒருத்தவங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். அது வந்து ஒன் ரோல் கூடன்றதுனால கஸ்டமர் வந்து இதோட கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்குன்ற மாதிரி லைக் பண்ணாங்க. அதனால் வந்து நான் வந்து ஆர்டர் கொடுக்கல. ஆனால் இவங்க வந்து பின்னி ரெடியாக இருக்குன்ற மாதிரி வேணுமான்னு சொல்லி கேட்டாங்க. சரி ஓகே, கூட நல்லா தானே பின்னுவாங்க, நல்லா தானே இருக்கும் எங்கள் கூட, சரி அனுப்பி விடுங்கன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை பேரில் நான் சொல்லிட்டேன். இப்போ ஒரு பத்து நாளாகவே நம்ம வந்து யாருக்கிட்டையும் கூட வாங்குறதில்ல. ஏன்னா ஒரு மாதமே மழை அதிகமாக பெய்யறதுனால அதனால் வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ திரும்ப நம்ம எல்லார்ட்டையும் கூட வாங்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்மளுக்கு நான் ஒரு ஒரு ஆர்டராக இப்போ வரவும் ஆரம்பிக்குது. அந்த ஆர்டரை வச்சு இப்போ எல்லாருக்கும் நம்ம வந்து ஆர்டர் கொடுக்கவும் ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இந்த கூடை பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நிறைய கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது. ஆனால் இந்த ஒரு மாதத்துல பார்த்திங்கன்னா நான் படாத கஷ்டமே இல்லை. இந்த கூடைகளை வாங்கி நிறைய ஒரு ஐயாயிரத்துக்கிட்ட சேல்ஸு பண்ண முடியாமல் அமௌண்ட்டு போட்டு வாங்கி வீட்டிலே ஒரு மாதமாக கூடை இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. யாருமே வந்து கூடை வந்து வாங்கவும் இல்லை, நம்மள்ட்ட சேல்ஸ் பண்ணுறவங்க வாங்கிட்டு போய் சேல்ஸ் பண்ணவும் இல்லை. ஏன்னா மழை தான் காரணம். மழையால் வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ண முடியல. மழையும் நமக்கு முக்கியம்தான். மழையும் நம்ம உயிர் வாழறதுக்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். மழை இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் மழை தான் வேணும். மழை இது கூட பிஸ்னஸ் இது ஒரு நாளைக்கு ஓடும், ஓடாமல் போகும். இதை வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம் இந்த பிரச்சனையை. இது வந்து சாதாரண ஒரு பிரச்சனை தான். இருந்தாலும் இந்த கூட பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோ கஷ்டங்கள்லாம் இந்த ஒரு மாதத்துல பட்டிருக்கோம் அப்படின்ற விஷயம் நிறையாவே நான் நிறையா வீடியோ போட்டு சொல்லியிருக்கேன். அதுபோல் பார்த்திங்கன்னா இப்போ என்கிட்ட வந்து ஒரு ஐயாயிரம் ஸ்டாக் வந்து அப்படியே வந்து தங்கிருச்சு. ஒரு சில பேருக்கு வந்து சேலரியும் கொடுக்க முடியாமல் அப்படி அப்படியே பாதி பாதி பெண்டிங்கும் நிற்கிது. பரவாயில்ல, சிஸ்டர்ஸ் எல்லாமே கொஞ்சம் பொறுமையாக இருந்து நீங்கள் விற்றுட்டு பொறுமையாக கொடுங்கன்ற மாதிரி சொன்னதுனால கொஞ்சம் அமைதியாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு பின்னி அனுப்புகிறாங்க, அவங்களுக்கு டக்கு டக்குன்னு அமௌண்ட்டு கொடுக்க முடியாமல் இருக்கேன்றதை எனக்கு ஒரு மன கஷ்டம் இருக்குது. இந்த பத்து நாளாக எல்லோரும் அமைதியாக இருந்ததுக்கு அவங்க எல்லாருக்குமே நான் வந்து ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். எல்லாருக்குமே நான் நன்றிகளை சொல்லிக்கிறேன். எல்லாருமே தொடர்ந்து என்னோட பயணித்து இந்த கூடை பிஸ்னஸில் வந்து வரலாம்.
சரி, இவ்வளோ நாளாக மழை பெஞ்சது கூட சேல்ஸ் பண்ண முடியலையே, சரி இப்போ ரெண்டு நாளாக வெயில் அடிக்குது, இந்த ரெண்டு நாள் எப்படியாவது இருக்கிற கொஞ்சம் கூடைகளை எடுத்துகிட்டு போய் நம்ம சேல்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் வந்து நான் வெளியில் விழுப்புரம் வரைக்கும் போக வேண்டிய ஒரு வேலை இருந்தது. அந்த வேலைக்காக நான் போகும்போது என்னோடய கூட வந்தவங்க என்ன சொன்னாங்க, இதில் இவ்வளோ கூடை வச்சுருக்கியே, நம்ம வெளியூர் தானே போகிறோம், அந்த ஊரில் போய் ஒரு நாலு கூடை எடுத்துகிட்டு போய் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு நம்ம அட்ரஸையும் கொடுத்துட்டு வந்தால் அவங்களுக்கு ஆர்டர் வேணுன்னா கூட நம்மகிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிப்பாங்க. வெக்கப்பட்டால் வேலைக்காகாத, நம்ம என்ன திருடியாக சாப்பிட்றோம், உழைச்ச பொருளை கொண்டு போய் விற்று தானே சாப்பிட போகிறோம், நீ வா நான் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு என் கூட வந்தவங்க கையில் ஒரு அஞ்சாறு கூடை எடுத்துக்கிட்டு என் கூட விழுப்புரம் வரைக்கும் வந்தாங்க. நான் வேண்டான்னு தான் சொன்னேன், இதெல்லாம் போய் நம்ம அங்கே கேட்க முடியாது. அதாவது பழமொழி சொல்லுவாங்களா, உள்ளூரில் எதை பிடிக்க முடியாத வெளியூரில் போய் பிடிச்சிட்டு வந்தான்ற கதையாக போயிடும், அதனால் வேணாம் வாங்க நம்ம நம்ம ஊர்லேயே சேல்ஸ் பண்ணிக்கலாம் அப்படி தான் சொன்னேன். இல்லை இல்லை வா வா, ஒருத்தவங்களாவது வாங்காமலே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு அஞ்சாறு கூடையை எடுத்துகிட்டு என் கூட வந்தாங்க. நாங்களும் போனோம். அதேமாதிரி போயிட்டு இப்போ விழுப்புரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு கடையில் கேட்டோம். யாருமே ஒருத்தவங்க கூட வேணாம் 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 சொல்லிட்டாங்க. ஒரு சில பேர் வந்து வாங்கி பார்க்க கூட ரெடியாக இல்லை. ஆனால் ஒரு சில பேர் சரி கூட வச்சுருக்கவங்க கொஞ்சம் வயசானவங்களாக இருக்காங்க, நம்ம கூட்டு வச்சு எதாவது ஏமாற்றி பேசி நம்ம வந்து எல்லாத்தையும் மொத்தமாக ஒரு பத்து கூடை இருக்குன்னா பத்து கூடையும் ஒரு ஐநூறுரூபாய்க்கு ஒரு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி இங்கே காட்டுங்க நான் எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன்னு சொல்லி வாங்கி பார்த்துட்டு இது என்ன ரேட்டு இது என்ன ரேட்டுன்னு சொல்லிவிட்டு ஒரு ஒரு கூடையும் பார்த்துட்டு மூன்றரை ரோல் கூடையை வந்து இரநூறுபாய்க்கு தரியா, நல்லா ஸ்ட்ராங்காக கலர் காம்பினேஷன் போட்டு ஒரு மூணு கலரு கலந்து மூன்றரை ரோலில் கூட நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருக்கேன் பெரிய கூடையாக. அந்த கூடையை வாங்கி வச்சுக்கிட்டு இரநூறுவாய்க்கு தரீங்களா அப்படிங்கிறாங்க. ஏங்க நீங்கள் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா வாங்கின ஒயருக்கே சரியாக போச்சு, அப்போ பின்னுற கூலி இருக்குது, இது எப்படி நம்ம சரி கட்ட முடியும், கொஞ்சமாக மனசாட்சியோடு பேசுங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ கேட்டு பார்த்தோம். சரின்ட்டு எல்லா கூடையும் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரே கூடையில் இந்த மாதிரி ரேட்டு சொன்னால் எப்படி மற்ற கூடைகளாக கேட்க முடியும். சரி வேணான்னு சொல்லிவிட்டு ஒரு ரெண்டு மூணு கடையில் அந்த மாதிரியே கேட்டாங்க. இன்னொரு கடையில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபாய்க்கு வாங்கின கூடையை வந்து நூற்றி பத்து ரூபாய்க்கு கொடுத்தாலே ஆச்சுன்னாங்க. சரி வந்ததே வந்தோம், ஒரு நூறுரூபாய் கிடச்சாலும் போதும், ஏதோ ஒரு பஸ் செலவு பண்ணிவிட்டு நம்ம போகலாம், இல்லை நமக்கு எதோ தேவைன்றதை வாங்கிட்டு போகலாம், இல்லை இவங்க கூட இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க எல்லாத்தையும் தூக்கிட்டு அவங்களுக்காவது ஒரு நூறுரூபா செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தோணி போனால் போதும், நஷ்டமாக இருந்தாலும் போனால் போதுன்னு சொல்லிவிட்டு சரி நூற்றி பத்து ரூபாய்க்கு வந்து அந்த ரெண்டு ரோல் கூடையை கொடுத்துட்டு நாங்கள் அந்த நூற்றி பத்து ரூபாய் வாங்கிட்டு வந்தோம். ஏதோ ஒரு கடையில் அதான் சேல்ஸ் ஆச்சு. இன்னொரு கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு லேடி என்ன செஞ்சாங்க, கூப்பிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு ரெண்டு ரோல் கூடையை எடுத்து வச்சுட்டு இந்த கூடையை வந்து நூறுரூபானா நான் வாங்கிக்கிறேன், இல்லைன்னா எனக்கு வேண்டாம். என்னங்க நாங்கள் வாங்கினதே இரநூறுபாய்க்கு வாங்கினோன்னு சொல்கிறோம், நீங்கள் நாங்கள் இப்படி நூறுரூபாய்க்கு கேட்குறீங்க, பாதிக்கு பாதி விலையில கேட்குறீங்க. இல்லை இல்லை நூறுரூவான்னு கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டாங்க. அதாவது அது எத்தனை ரோலு வாங்குறவங்களா இருந்தாக்கா இது எத்தனை ரோல் ஆச்சு, ஒரு ரோல் என்ன ரேட்டு அப்படி கொஞ்சம் விசாரித்து வாங்கினாலும் நம்ம ஓரளவுக்கு நியாயமாக சொல்லி இதுதான் மேலே எங்களுக்கு இவ்வளோ தான் லாபம், நீங்கள் அந்த லாபமே இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் நாங்கள் பின்ன காசை நீங்கள் கொடுத்தா போதும்னு சொல்லி கூட நம்ம அந்த டைமில் கொடுத்துட்டு வந்துடலாம். அதுவும் முடியல. இப்படியே ஒரு இன்னொரு கடையில் வந்து நான் ஒயர் கூடையா, யாரும்மா இந்தெல்லாம் இந்த காலத்தில் ஒயர் கூடைலாம் வாங்குறாங்க, இதை போய் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. இதனால் படாத கஷ்டங்களை, இவ்வளோ கஷ்டங்களா, ஒயர் கூடைன்னா அவ்வளோ ஒரு இலக்காரமாக அசிங்கமாக ஒரு மாதிரி கேவலமாக பார்க்குறாங்க. இது என்ன இப்படி இருக்குது, சரி இதை போய் நம்ம வந்து நம்ம ஊர்லேயே சேல்ஸ் பண்ணிக்கலாம், இப்படிலாம் வந்து அடிமட்ட ரேட்டுக்கு வந்து இந்த கூடையை கொடுக்கக்கூடாது, எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிவிட்டு நாங்கள் வந்துட்டோம். விழுப்புரத்தில் தான் அப்படின்னு பார்த்தா சரி பண்ருட்டியில் ஒரு நாலு கடையில் கேட்கலான்னு சொல்லிட்டு பண்ருட்டியில் ஒரு நாலு கடையில் கேட்டு பார்த்தோம். அங்கேயும் யாருமே வாங்கலை. ஆனால் எல்லா கடையிலும் ஒயர் கூடை தொங்குது. லஞ்சு கூட பார்த்திங்கன்னா சூப்பராக கவர் போட்டு பேக் பண்ணி அழகாக தொங்குது. அவங்கள்ட்ட அது என்ன ரேட்டுன்னு கேட்டால் அந்த லஞ்சு கூட நூற்றி அறுபது ரூபான்றாங்க. அதாவது ஒரு ரோல் கூட தான். அது வந்து ரெகுலராக ஒருத்தவங்க போடுறாங்க. நாங்கள் சரி பரவாயில்ல, நம்மள மாதிரி அவங்களும் வந்து நல்லா இருக்கட்டும், பிழைக்கிறாங்க, அவங்களுக்காவது ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குன்னு சந்தோஷத்தில் சரி யார்கிட்ட வாங்கினா என்ன, சரி எங்கேயாவது வாங்குறாங்களே இல்லைன்னு சொல்லிட்டு சரி பரவாயில்ல வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து எல்லா கூடையும் எடுத்துகிட்டு போனால் கூட இவ்வளோ தூரம் போயிட்டு அதே கூடையை ஒரு கூடையை மட்டும் சேல்ஸ் பண்ணிட்டு மற்ற எல்லா கூடையும் நாங்கள் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இது தேவையா, இந்த பொழப்பு தேவையா ஏண்டான்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ளே உள்ளுக்குள்ளே நிறைய விஷயங்கள் தோணுச்சு. வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி நிறைய விரக்தியான ஒரு நிலமெல்லாம் எனக்கு ஆச்சு அன்றைக்கி. இனிமேல் இந்த கூடை பிஸ்னஸே வேணாம், எங்கேயும் நியாயமாக நம்ம போக்கிற பார்க்குற வேலையை பார்த்து நம்ம சம்பாதிச்சா போதும், இதெல்லாம் இப்படி செய்யணும்னு அவசியமான்ற மாதிரி எனக்கு தோணுச்சு.
இப்போ ஒரு ஒரு கடையாக போய் நான் கேட்டதில் எனக்கு கிடைச்ச ஒரு அனுபவம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அந்த கடையில் வந்து நம்ம பொருளை கொண்டு போய் கேட்கும் போது பாதிக்கு பாதி விலையில் கேட்குறாங்க. அதே அவங்க கடையில் உள்ள ஒரு பொருளை கேட்டால் ஒரு ரூபா கூட குறைக்க மாட்றாங்க. நூறுரூபானா நூறுரூபா தான், ஐம்பது ரூபானா ஐம்பது ரூபா தான், இஷ்டமாக இருந்தால் வாங்குங்க, இல்லைன்னா போங்கன்னு சொல்லி அந்த கடையில் அனுப்பிடுறாங்க. அப்போ வந்து நம்ம பொருளை மட்டும் வாங்கும் போது மட்டும் இந்த ரேட்டு கேட்குறாங்களா, அப்போ அவங்க பொருளை மட்டும் நான் அவ்வளோ ஒஸ்தியாக சேல்ஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் நமக்கு ஒரு பாடம். இதை வந்து நம்ம பார்த்து கற்றுக்கிட்டு இது போல் நம்மளும் வந்து கூட பிஸ்னஸ் பண்ணும்போது பண்ணணும். நம்ம வச்சுருக்க கூடை ஒன்றும் வீணாக போயிடாது, என்ன கொஞ்சம் பொறுமையாக கடைப்பிடிச்சி கொஞ்சம் பொறுமையாக நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து மனசில் நான் நல்லா பதிவு பண்ணிட்டு தாங்க வந்தேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் வந்து ஒயர் கூட பின்னி எனக்கு கொடுக்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் கொரியர் சார்ஜ் முதற்கொண்டு கொடுத்து எல்லாமே நான் வாங்கிக்கிறேன். இப்போ கொரியர் சார்ஜின்னு பார்த்தா எனக்கு நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபான்னு போயிடுது எக்ஸ்ட்ரா. இப்போ வந்து நம்ம வந்து வாங்குகிற கூடையில் ஒரு பத்து ரூபா கம்மி பண்ணி வாங்கினா நம்ம இப்போ கூட என்ன ரேட்டுக்கு வாங்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். ஆனால் நான் வந்து அவங்க சொல்கிற ரேட்டுக்கு கூடையை வாங்கிட்டு அதுக்கு மேலே கொரியர் சார்ஜையும் கொடுத்து வாங்கிட்டு இப்போ அதை நான் சேல்ஸ் பண்ண முடியாமல் சேல்ஸ் பண்ணுற அந்த அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா எனக்கு நிறையா வந்து நஷ்டத்தில் தான் போய் முடியுது. இப்போ நான் வந்து ஒருத்தவங்களை கூடையை அனுப்பி ஒரு மாதம் ஆகுது. இது வந்து எனக்கு பாதிக்கு பாதி அமௌண்ட்டு கூட இன்னும் கைக்கு வரலை. ஆனால் இதுவே எனக்கு கூடையை அனுப்புனவங்க கூடையை அனுப்பி ஒரு பத்து நாள் கூட பொறுக்க மாட்றாங்க. உடனே வந்து அமௌண்ட்டு போடுங்க போடுங்கன்ற மாதிரி கேட்குறாங்க. அவங்க கேட்குறது தப்பு கிடையாது. அவங்க உழைச்ச பொருளை அதுக்குள்ள பணத்தை அவங்க கேட்குறாங்க. அதனால் நம்ம அவங்களையும் குறை சொல்ல முடியாது. இருந்தாலும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க கொஞ்சம் புரிஞ்சிக்கிட்டு இந்த கூடை சேல்ஸ் பண்ணுறதுல எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. டக்குன்னு வந்து சேல்ஸ் பண்ணி அமௌண்ட்டு தர்றது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். இப்போ நான் வந்து என்னோடய கை காசை போட்டு தான் எல்லாேருக்கும் நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். கூடையை தான் விற்று நம்ம கொடுக்கணுன்னாக்கா கண்டிப்பாக கொடுக்கவே முடியாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.